Hi friends, welcome back to my channel. Vijay Chithra அவர்களுடைய தற்கொலைக்கான மரணத்துக்கு பின்னாடி நிறைய மர்மமான விஷயங்கள் ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த ஒரு விஷயத்துல இப்போ ஒரு சமீபத்துல வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு அரசியல்வாதி புள்ளியை சேர்ந்த ஒரு நபர் வந்து இன்வால்வ் ஆயிருக்காரு. யாரு, என்ன என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்ப இந்த வீடியோல ஃபுல் அண்ட் ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நடிகை சித்ரா அவர்களுடைய மரணத்துக்கு பின்னாடி நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஒரு பெரிய மர்மமான விஷயங்கள் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கு. முக்கியமா இவங்க தற்கொலை பண்ணாங்களா இல்ல வந்து கொலை செய்யப்பட்டாங்களா அப்படின்னு வந்து ஒரு பெரிய சந்தேகமாவே இருக்கு. அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கும் வந்து எழும்பி இருக்குங்க. அதுல வந்து இவங்க யூஸ் பண்ண இன்ஸ்டாகிராம்க்கான போன் நம்பர் வந்து தினேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சேர்ந்ததான். சோ அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சித்ரா அவர்களுக்கான எல்லா ஆர்டர்ல இருந்து எல்லா புக்கிங்ல இருந்து, அதாவது ஷூட்டிங் புக்கிங்ல இருந்து என்ன மாதிரி ரெக்குயர்மெண்ட்ஸ் எதெல்லாம் வருதோ அதெல்லாம் வந்து அவங்க தான் வந்து ஒரு ஒரு நாளைக்குமே வந்து ஃபிக்ஸ் பண்ணி டேட் ஃபிக்ஸ் பண்ணி சொல்லுவாங்களாம். அதுல வந்து ஜனவரி 13ஆம் தேதி வரைக்குமே வந்து சித்ரா அவர்கள் வந்து ரொம்பவே வந்து பிஸியா இருக்கிற மாதிரி தான் வந்து டேட் ஷெட்யூல்ல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா இதா இருக்குங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி சம்திங் வந்து சித்ராக்கும் ஹேமநாத்க்கும் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு மறுநாள் வந்து சித்ரா வந்து ஒரு கடை திறப்பு விழாக்கு வந்து போயிருக்காங்க. அதுவுமே வந்து தினேஷ் சொன்னதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் தான் வந்து கூட கூட்டிட்டு போயிட்டு எல்லாமே வந்து கரெக்டா முடிச்சிட்டு போயிருக்காங்க. சோ அந்த கடை திறப்பு விழால வந்து ஒரு அரசியல் புள்ளியை சேர்ந்த ஒரு நபர் வந்து அங்கே வந்து இருந்திருக்காரு. அப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ளுமே வந்து நார்மலா வந்து பேச்சு எடுபட்டிருக்கு. யாராவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு போனா எல்லாருமே வந்து பேசுவாங்க இல்லையா? சோ அப்பதான் வந்து அவருக்கு வந்து சித்ரா யாரு அப்படின்னு சொல்லி தெரியும் போல இருக்கு. சோ அந்த ஒரு ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜனவரி மாதம் வந்து இது போல ராமநாதபுரத்திலயுமே வந்து ஒரு ப்ரோக்ராம்ல வந்து சித்ரா அவர்கள் வந்து டேட் வந்து பிக்ஸ் பண்ணி முடிச்சிருந்திருக்காங்க. சோ அது வரைக்கும் வந்து இவங்க எல்லா ஷெடியூலுமே வந்து பிஸியா தான் இருந்திருக்காங்க. ஒரு டைம் வந்து சீரியல் ஷூட்ல இருந்து மத்த ஷூட்டிங்ல இருந்து போட்டோ ஷூட்ல இருந்து எல்லாத்துலயுமே வந்து எல்லா டேட்ஸுமே வந்து அவங்க கவர் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. பெரம்பலூர்ல நடந்த அந்த கடை திறப்பு விழாக்கு அப்புறம் அந்த அரசியல் புள்ளி ஒரு நபர் இருந்தாரு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? சோ அவர் வந்து சித்ராக்கு அடிக்கடி வந்து மெசேஜ் பண்றது, டெக்ஸ்ட் பண்றது, வாய்ஸ் நோட் அனுப்புறது, கால் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது போல வந்து நீங்க என் கூட வந்து வர நியூ இயரை வந்து என் கூட தான் நீங்க செலிப்ரேட் பண்ணணும், என் கூட தான் வந்து பர்சனலா செலிப்ரேட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்கிறதாவும் வந்து ஒரு பெரிய தகவல் உருவாயிருக்குங்க. அந்த மாதிரி எதுக்காக பண்ணணும், எதுக்காக வந்து அவங்க மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு தெரியும், இல்ல இவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆன விஷயம் இவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிய வந்தது. இவங்களுக்கு தான் வந்து என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு இல்லையா? கடை திறப்புக்கு விழாக்கு வந்த ஒரு நடிகையை வந்து இந்த மாதிரி வந்து டார்ச்சர் பண்றது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பேச்சுக்கள் வந்து அடிபட்டு இருக்குங்க. சோ அந்த ஒரு அரசியல் புள்ளி நபரையுமே வந்து போலீசார்கள் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுமே வந்து முக்கியமா வந்து விசாரிக்கணும், எதுக்காக வந்து நிறைய டார்ச்சர் பண்ற மாதிரி விஜய் சித்ராக்கு வந்து மன அழுத்தம் கொடுக்குற மாதிரி புத்தாண்டை வந்து நீங்க எங்க கூட தான் செலிப்ரேட் பண்ணதும் என் கூட தான் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பரபரப்பான விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. சோ அந்த அரசியல் புள்ளி அந்த நபரையுமே வந்து முக்கிய விசாரணை பண்ணுவோம், இவங்களோட தற்கொலைக்கு பின்னாடி இவங்களுமே வந்து ஒரு முக்கிய காரணமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த ஒரு வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, அதாவது இது ஒரு புதிய திருப்பம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட தற்கொலைக்கு பின்னாடி ஒரு புதிய நபர் வந்து உள்ள இன்வால்வ் ஆயிருக்காங்க. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க இன்னும் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. And then bye.